அன்பானவர்களுக்கு வணக்கம். நீங்களோ அல்லது உங்களுக்கு தெரிந்தவர்களோ பொருளாதார நெருக்கடியில் இருக்கிறீர்களா? ஆம் என்றால் நீங்கள் ஒரு நல்ல வாழ்வின் நன்மைகளை தவறவிடுகிறீர்கள். அப்படியென்றால் உங்கள் பிரச்சனைகளுக்கு என்னிடம் ஒரு தீர்வு இருக்கிறது. கடந்த 6 மாத காலமாக நான் பின்பற்றும் திட்டத்தினால் என் வாழ்வு ஒரு புதிய நிலையை எட்டியிருக்கின்றது. பொறுங்கள் நண்பர்களே, உடனே நீங்கள் MLM என்னும் multi level marketing, investment plan, currency plan, product sales என்று நினைக்க வேண்டாம். நான் அது குறித்து பேசப்போவதும் இல்லை. ஆனால் நான் சொல்லப்போகின்ற திட்டம் மெதுவாக ஆனால் மிக வலிமையாக நாட்டின் அத்துணை பகுதிகளிலும் தேவைப்படும் மக்களுக்கு சேவை செய்கின்றது. உங்களிடம் ஒரு கேள்வி. நீங்கள் சமீபத்தில் எப்போதாவது போஸ்ட் ஆபீஸ் சென்றிருக்கிறீர்களா? பெரும்பாலானவர்களின் பதில் நான் போனதில்லை என்பதுதான். முக்கியமாக இன்றைய தலைமுறையினருக்கு post card, inland letter, stamps பற்றி எதுவுமே தெரியாது. அஞ்சல் நிலையங்கள்தான் பொதுமக்களை இணைத்து நாட்டின் அனைத்து பகுதிகளிலிருந்தும் தகவல்களை பரிமாற்றம் செய்வதற்கு மிக பெரும் பங்காற்றியுள்ளது. கிரீன் குளோரி சிஸ்டம் பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? இதன் முதன்மை நோக்கம் இந்திய அஞ்சல் சேவையை வெளிநாட்டு தகவல் தொடர்பு நிறுவனங்களுக்கு இணையாக உயர்த்தும் முயற்சி. இந்தியாவில் வசிக்கும் ஒவ்வொருவரும் இந்த திட்டத்தில் இணையலாம். பான் கார்டு, ஆதார் கார்டு, நிரந்தர மற்றும் தற்காலிக முகவரி, மின்னஞ்சல் முகவரி, தொலைபேசி எண் மற்றும் ரூபாய் 3200 இருந்தால் போதும். இந்தியாவில் வசிக்கும் ஒவ்வொரு நபரையும் அந்த அமைப்பின் மூலம் இணைக்க முடியும். நான் இந்த அமைப்பில் எப்படி இணைந்தேன் என்பதை பற்றியும் அந்த அமைப்பு எப்படி வேலை செய்கிறது என்பதை பற்றியும் இப்பொழுது சொல்கிறேன். அறிந்த நண்பர் ஒருவர் என் பெயரை பரிந்துரைத்த பிறகு ஒரே ஒரு முறை ரூபாய் 3200 மட்டும் செலுத்தி இந்த அமைப்பில் இணைந்தேன். எனக்கு அளிக்கப்பட்ட 4 படிவங்களை படித்த பிறகு பணத்திற்கான தேவையுள்ள 4 குடும்பங்களை அடையாளம் காணும் வாய்ப்பை பெற்றேன். மேலும் அவர்கள் வேறு யாராலும் உதவி பெறாதவர்களாக இருக்க வேண்டும். ஏழை மக்களிடமிருந்து ரூபாய் 3200 மட்டுமே பெற்றுக்கொண்டு இந்த அமைப்பை பயன்படுத்தி உதவி பெற்றுக்கொள்ள வேண்டினேன். 4 பேரிடமும் சேர்த்து ரூபாய் 12,800 தொகை பெறப்பட்டது. நான் கொடுத்த ரூபாய் 3200 திரும்ப எனக்கே கிடைத்துவிட்டது. மீதமுள்ள ரூபாய் 9600 தொகையை நான் 9 பேருக்கு மணியார்டர் மூலமாக குறிப்பிட்ட முகவரிக்கு அனுப்பினேன். நான்காவது படிவத்தில் செலுத்தப்பட்ட ரூபாய் 3200 தொகையை யாருக்கும் செலுத்த வேண்டியதில்லை. எனவே மொத்தம் 9 பேருக்கு தலா 1000 ரூபாய் வீதம் 9000 அனுப்பப்பட்டது. ஒரிஜினல் ரிசிப்டுகளை மூன்றாவது படிவத்தோடு தகுந்த முறையில் பெயர் அடிப்படையில் இணைத்து நான்காவது படிவத்தில் அந்த நபர்களின் பெயர், முகவரியை குறிப்பிட்டேன். பின் அதை ஸ்கேன் செய்து இணையதளம் மூலமாக அனுப்பினேன்.
உங்களுடைய ஐடி எண் EMO PNRஇல் எழுதப்பட்டிருக்கும். EMO PNRஇல் எழுதப்பட்டிருக்கும் எண்களை இந்தியா போஸ்ட் இணையதளத்தில் ட்ராக் என்பதில் கொடுத்து அதன் ஸ்டேட்டஸை பரிசோதித்துக் கொண்டேன். மணி ஆர்டர் குறிப்பிட்ட நபர்களை சென்றடைந்து விட்டது என்று உறுதியானவுடன் நான் கொடுத்த பெயர்கள் இந்த அமைப்போடு இணைந்துவிடும். என்னுடைய பங்கு நிறைவடைந்த பிறகு இந்த பட்டியலில் உள்ள மற்ற 4 பேரும் நான் செய்தது போலவே செய்து ரூபாய் 3200 எடுத்துக்கொண்டு ரூபாய் 9000 9 நபர்களுக்கு மணி ஆர்டர் செய்ய வேண்டும். ரூபாய் 3200 எடுக்கப்பட்ட பிறகும் மீதமாக ரூபாய் 600 இருப்பதை நீங்கள் கவனிப்பீர்கள். அந்த 600 ரூபாயை வைத்து என்ன செய்வது? ரூபாய் 450 மணி ஆர்டர் செலவுகளுக்காக, ரூபாய் 50 4 படிவங்களையும் கலர் பிரிண்ட் அவுட் எடுப்பதற்காக, மீதமுள்ள ரூபாய் 100 ஸ்கேன் செய்து படிவங்களை இணையம் வழியாக அமைப்பிற்கு அனுப்பும் செலவுக்காக. எந்த ஒரு கூடுதல் தொகையும் அமைப்பால் வசூலிக்கப்பட மாட்டாது. நீங்கள் இந்த அமைப்பில் இணையும் பொழுது உங்களுக்கு மேலே 9 நபர்கள் இருப்பார்கள். 4 புதிய படிவத்திற்கு நீங்கள் மணி ஆர்டர் செலுத்தும் பொழுது உங்கள் பெயர் 1ஆம் இடத்தில் இருக்கும். இப்பொழுது அந்த எல்லா 4 படிவங்களும் மணி ஆர்டர் செலுத்தும் பொழுது உங்கள் பெயர் 2வது இடத்தில் இருக்கும். எண் 10 வரைக்கும் இந்த முறை தொடரும். இந்த அமைப்பில் இணையும் போது நீங்கள் முதல் நபராக இருப்பீர்கள். அதேபோல் ஒருவர் இணைக்கும் ஒவ்வொரு நபரும் அமைப்பில் அந்த நபருக்கு மேலே இருப்பார்கள். உங்களுக்கு படிவம் கிடைக்கும் போது ஏழை நபர்களை இணைப்பதற்கான வாய்ப்பை நீங்கள் பெறுகிறீர்கள். நீங்கள் இணைத்த நபர்களும் இதே செயல்முறையை செய்வார்கள். ஏழை நபர்கள் இந்த அமைப்போடு இணைக்கப்படுகையில் ஏழை நபர்கள் ஒவ்வொருவரும் உங்களுக்கு ரூபாய் 1000 மணி ஆர்டர் செய்வார்கள். இப்பொழுது 16 புதிய நபர்கள் உங்களுக்கு கீழே இணைந்திருப்பார்கள். அந்த 16 நபர்களும் தலா 4 நபர்களை உதவிக்கு இணைக்கப் போகிறார்கள். அவர்களும் தங்களுடைய 3800 ரூபாயை எடுத்துக்கொண்டு இதே செயல்முறையை செய்வார்கள். பிறகு உங்களுக்கு ரூபாய் 16,000 கிடைக்கும். தற்போது நீங்கள் 4ஆம் நிலையில் உள்ளீர்கள். 64 நபர்கள் இணைந்திருப்பார்கள். புதிதாக இணைந்த 64 நபர்களும் தலா ரூபாய் 1000 வீதம் 64,000 ரூபாய் உங்களுக்கு அனுப்புவார்கள். அதன்பின் 256 நபர்கள் ரூபாய் 1000 வீதம் உங்களுக்கு அனுப்புவதால் நீங்கள் ரூபாய் 2,56,000 உதவியை பெறுவீர்கள். இப்பொழுது 1024 படிவங்களில் நீங்கள் 6ஆம் நிலையை அடைந்துவிட்டீர்கள். எல்லாரும் உங்களுக்கு தலா ரூபாய் 1000 வீதம் மணி ஆர்டர் அனுப்புவதால் உங்களுக்கு ரூபாய் 10,24,000 கிடைக்கும். இப்பொழுது 4096 படிவங்களில் நீங்கள் 7ஆம் நிலையை அடைந்துவிட்டீர்கள். இந்த எல்லா நபர்களும் தலா ரூபாய் 1000 வீதம் மணி ஆர்டர் அனுப்புவதால் நீங்கள் 40,96,000 ரூபாயை பெறுவீர்கள். பிறகு 16,834 நபர்கள் தலா ரூபாய் 1000 வீதம் உங்களுக்கு அனுப்புவதால் நீங்கள் தோராயமாக ரூபாய் 1,60,00,000 பெறுவீர்கள். இப்பொழுது 65,536 படிவங்களில் நீங்கள் 9வது நிலையை அடைந்து விடுவீர்கள்.
இப்பொழுது எல்லாரும் ரூபாய் 1000 வீதம் உங்களுக்கு மணி ஆர்டர் செய்வதால் நீங்கள் தோராயமாக ரூபாய் 6 கோடியே 50 லட்சத்தை பெறுவீர்கள். இப்பொழுது 2,62,144 படிவங்களில் நீங்கள் 10ஆம் நிலையை அடைகிறீர்கள். இப்பொழுது எல்லோரும் ரூபாய் 1000 வீதம் உங்களுக்கு மணி ஆர்டர் செய்வதால் உங்களால் நம்பவே முடியாது, நீங்கள் தோராயமாக ரூபாய் 26 கோடியை பெறுவீர்கள். இந்த நிலையில் நீங்கள் அமைப்பை விட்டு வெளியேறுவீர்கள். நீங்கள் அமைப்பில் இணைந்ததிலிருந்து தொடங்கி இச்செயல்முறை முடிவு வரை மொத்தமாக உங்களுக்கு தோராயமாக ரூபாய் 35 கோடி பெறுவீர்கள். மீண்டும் இந்த அமைப்பில் நீங்கள் துவக்கத்திலிருந்து இணையலாம். ஆனால் ஒரு புதிய நபர் இணைவதைப் போல வழக்கமான முறையில் துவங்க வேண்டும். நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள், நீங்கள் இவ்வமைப்பில் இணைந்தது முதல் முடிவது வரை இந்திய அஞ்சலில் அங்கம் வகிக்காத சுமார் 3,49,524 நபர்களை அஞ்சல் அலுவலகத்தோடு தொடர்புறச் செய்திருப்பீர்கள். இச்செயல்முறையில் நீங்கள் 35 கோடி ரூபாய் மணியார்டர் பெறும் அதே நேரத்தில் ரூபாய் 15 கோடிக்கும் மேலே இந்திய அஞ்சல் துறைக்கு மணியார்டர் கட்டணமாக கொடுக்கிறீர்கள். இந்த ஒட்டுமொத்த செயல்முறையிலும் கிரீன் குளோரி அமைப்பு செயல்முறை கட்டணமாகவோ தனிப்பட்ட கட்டணமாகவோ பிறரிடமிருந்து உதவியாகவோ எந்த தொகையையும் எடுத்துக்கொள்ளாது. கிரீன் குளோரி, வாருங்கள், புதிய தலைமுறையின் ஒவ்வொரு நபரையும் இன்னொருத்தரோடு இந்திய அஞ்சல் சேவை வழியாக இணைவதை அறிமுகப்படுத்துங்கள். ஆகவேதான் புதிய தலைமுறையானது இந்திய அஞ்சல் சேவையை அதிகமாக பயன்படுத்தும், ஊக்கப்படுத்தும். நமக்கு உதவுவதற்காக பிறருக்கு உதவுங்கள். மதிப்பிட முடியாத உங்கள் பங்களிப்பை இத்தேசத்தின் தனித்துவ முயற்சிக்காக வழங்குங்கள். நன்றி.